உங்களுக்கும் இதே மாதிரி தொப்பை மட்டும் நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா இதே போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம அதிகப்படியான உடற்பயிற்சி செய்து கஷ்டப்படணும், ரொம்ப நேரம் வாக்கிங் போகணும், ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இதை மட்டும் நம்ம செஞ்சு வந்தாவே போதும், நமக்கு உடல் எடை நல்லா சூப்பராக கம்மி பண்ணலாம். அதுவும் நமக்கு ஒரே வாரத்திலே நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். வயிறு தொப்பை மட்டும் பெருசாக இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் உடம்பு ஃபுல்லாகவே வந்து உடல் சதை ரொம்ப அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக சேர்ந்துருக்குது அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம வீட்டிலையே கிடைக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை நம்ம யூஸ் பண்ணால் போதும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் மூணு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலைகளை பார்த்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணித்தன்மை இருந்தாலும் பரவாயில்ல. கடாய் நல்லா சூடாகும்போது இந்த கருவேப்பிலையும் நல்லா சூடாகி அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த கடாய் ஈர்த்து எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போது கருவேப்பிலைகள் எல்லாம் கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிருக்குது. நம்ம கொஞ்சம் அப்படியே விட்டு வச்சிடலாம். கறிவேப்பிலையில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம சும்மா தான் குழம்பு தாளிக்கிறதுக்காக கறிவேப்பிலையை யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் கறிவேப்பிலை இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய வியாதியையும் போக்கும். அதே சமயத்தில் உடல் எடை குறையிறதுக்கும் இந்த கறிவேப்பிலை நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போயிருக்குது. ரொம்ப நேரம் தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. இதே போல் பச்சையாக இருக்கும்போதே நம்ம அடுத்த ஸ்டெப்பை செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா பட்டை தான். நம்ம பிரியாணிலலாம் சேர்த்துப்போம் இல்லைங்களா பட்டை, அந்த பட்டை தான். இந்த பட்டையில் நம்ம ஒரே ஒரு பட்டை மட்டும்தான் எடுத்துக்கணும். எல்லா பட்டையிலும் நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு சின்ன பட்டை இதே போல் எடுத்துக்கோங்க. இந்த பட்டையிலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நமக்கு உடம்புல இன்சுலின் சரியான அளவில் சுரக்கிறதுக்கும் இந்த பட்டை சூப்பராக வேலை செய்யும். அதே சமயத்தில் நமக்கு இன்சுலின் கரெக்டாக சுரந்து வந்தாவே நமக்கு நல்ல டைஜஷன் சூப்பராக வேலை செய்யும். நமக்கு வயிற்றில் தொப்பையும் அதிகமாக இருக்காது. கூடவே ஒரே ஒரு ஸ்டார் சேர்த்துக்கிறேன். அதே போல் நம்ம பிரியாணிக்கு சேர்த்துக்கக்கூடிய இதையும் நம்ம ஒரு மூணு நாள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து இதை ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா சூடாகி வரட்டும். ஏற்கனவே இந்த கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சு இருக்குது. இன்னும் லைட்டாக சூடாகி வரும்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மற்ற பொருட்களும் சூடாயிடும். கருவேப்பிலையும் கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பியாக வரும். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் நாம் எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னா அடிக்கடி நமக்கு பசியை தூண்டாமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஏலக்காயை சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல டைஜஷனுக்கும் நமக்கு பசியை தூண்டுறதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சிருக்கக்கூடியது எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இப்படியே நம்ம அரைச்சி எடுத்துடலாம்.
இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நைஸாக வேணும்னு கிடையாது. இதே போல் லைட்டாக கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. அது அப்படியே நம்ம ஒரு பவுலில் கொட்டி ரொம்ப நாளுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், ஹாஸ்டலில் ஏதாவது ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா கூட தாராளமாக நம்ம வீட்டிலேருந்தே இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பவுடர் பண்ணிவிட்டு இதே போல் நம்ம மூடி போடாமல் வைக்கக்கூடாது. ஒரு பாட்டிலில் போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு விட்டுறணும். அப்போ தான் இதோட எஃபெக்ட் எல்லாம் அப்படியே இருக்கும். ரொம்ப நாளுக்கு அதோட வாசனையும் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இப்போது தண்ணி சேர்த்து கொஞ்சம் சூடாகணும். நம்ம உடம்பு உடல் எடை அதிகமாக இருந்தாவே நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். எப்படிடா இதை கம்மி பண்ணுறது அப்படின்னு. வீட்டில் இருந்தே நம்ம வந்து ஈஸியாக கம்மி பண்ணலாம். ரொம்ப உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு டைமே இல்லை அப்படின்னா கூட இதை ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டு நம்ம வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் கூட பயன்படுத்திக்கலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருந்தேன். கருஞ்சீரகம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், அது ரொம்ப சூட்டை கிளப்பிடும். அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் நம்ம ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். தண்ணியை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கணும். அப் இந்த தண்ணி கசக்குமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காதுங்க. நம்மளால் தாராளமாக இதை குடிக்க முடியும். அதே போல் நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் கண்டிப்பாக இதை குடிக்க முடியுமான்னு. நம்ம இதை வந்து அழகாக எடுத்து குடிக்கலாங்க. இதனால் நமக்கு பால் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சுரக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் இந்த குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கக்கூடிய டைம்லலாம் நிறைய பெண்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி இந்த தண்ணியை அப்படியே குடிக்கும்போது முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, பாலும் நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். இது நம்ம காலையில் எழுந்த உடனே டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கணும். டெய்லி நம்ம ரெண்டு மூணு டைமெல்லாம் டீ குடிக்கவே கூடாது. நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாவே டீ அதிகமாக குடிக்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு காலையில் ஒரு வேளை குடிக்கிறது ஓகே. ஆனால் காலையில் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தாவே ஒரே வாரத்தில் சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே மிளகு எடுத்துக்கிறேங்க. மிளகு எல்லாம் சேர்க்க வேண்டாம், ஒரு நாலு மிளகு அல்லது அஞ்சு மிளகு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது பெருஞ்சீரகம், அது கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். கூடவே ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஜீரகமும் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கல் வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடியது பச்சை பூண்டு. நீங்கள் வந்து வறுத்த பூண்டும் சேர்த்துக்கலாம், அல்லது தீயில வாட்டி இருக்கக்கூடிய பூண்டும் இதுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கல் வச்சு எல்லாத்தையும் நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் இதை வந்து நல்லா சதச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இதை வந்து நல்லா சதச்சி எடுத்துக்கலாம். பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களெல்லாம் இந்த பச்சை பூண்டு அதிகமாக எடுத்துக்கும் போது பால் நல்லா சுரக்கும். மற்றவங்களும் இதை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இதில் எந்த விதமான பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காது. மாறாக நம்ம இதை சாப்பிட்றதால உடல் எடை கம்மியாகிறது மட்டும் இல்லை, மற்ற விதமான பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நல்லா சதச்சி எடுத்து வச்சுக்கிறோம்.
இது கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பூண்டு பச்சை பூண்டாக இருக்கிறதால பூண்டோட நெடி அதிகமாக இருக்கும். அதனால் நான் கூட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேன் சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்துக்கிறதால கொஞ்சம் இனிப்பு கிடைக்கும் நமக்கு. ஒருவேளை நீங்கள் பூண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப நெடி அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒரே ஒரு பூண்டு மட்டும் சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பூண்டு பச்சையாகவே சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடியதை இதை மதியான டைமில் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போதோ அல்லது வாரத்தில் மூணு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போதோ தொப்பை விழாமல் இருக்கும். ஏற்கனவே நமக்கு அதிகப்படியான தொப்பை பெருசாகவே இருக்குது, இந்த உடல் எடையும் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கொழுப்பை கரைய வைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே போல் கொஞ்சம் நிறையவே நீங்கள் சதைச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாம் இப்போ சதைச்சி வச்சுக்கக்கூடியது நம்முடைய டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். அதே மாதிரி அதிகப்படியான பசியும் இருக்காது, அடிக்கடி பசி எடுக்கிற தன்மையும் இருக்காது. நமக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் கூட கண்டிப்பாக நம்ம இதை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லா பால் சுரக்கும். மற்றவங்களும் இதை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பேதமின்றி எல்லாருமே சாப்பிட்லாம். தினமும் இதை வந்து சாப்பிட வேண்டாம். வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டதுக்கப்புறம் மதியானம் லஞ்ச் டைம் லஞ்சில் சாப்பாடு முடித்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் கொஞ்சமாக இதே போல் சதைச்சு சாப்பிட்டு வந்தாவே தொப்பையெல்லாம் ஒரே வாரத்தில் பறந்து போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உடற்பயிற்சி பண்ணுறதுக்கும் டைம் இல்லை, வாக்கிங் போகிறதுக்கும் டைம் இல்லை, ஆனால் உடல் எடையை எப்படியாவது கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு வச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட மாட்டோம். அதிகப்படியான கசப்பும் இருக்காது. நம்ம ஜாலியாகவே நம்முடைய உடல் எடையை கம்மி பண்ணலாம். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த பவுடரும் நீங்கள் தினமும் யூஸ் பண்ண வேண்டாங்க. வாரத்தில் மூணு நாள் அல்லது நாலு நாள் நம்ம வந்து காய்ச்சி குடித்தாவே போதும்.